கல்வெட்டு திடல் கந்தன் என்ற பெயர் பெற்றவன், கல்வெட்டு திடல் கந்தன் என்ற பெயர் பெற்றவன், கருக்காய் தீவு மண்ணில் குடிகொண்ட பாலகன், கருக்காய் தீவு மண்ணில் குடிகொண்ட பாலகன், தந்தைக்கு உபதேசம் செய்த முருகன், தந்தைக்கு உபதேசம் செய்த முருகனவன் தரணியெல்லாம் அருள் புரியும் பால குமரன்.
தாயக உறவுகள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய சேனலுக்கு நீங்கள் வழங்கி வருகின்ற பேராதரவுக்கு மிக்க நன்றிகள். இதுவரை எங்களுடைய V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவின் கீழிருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டினை கிளிக் செய்து நீங்களும் எங்களுடன் இணைந்திருக்கலாம். நாங்கள் பல்தரப்பட்ட புது புது விடயங்களை முடிந்தவரை உடனுக்குடன் தயாரித்து வழங்குவதற்கு நாங்கள் என்றும் தயாராக இருக்கின்றோம். இன்று கருக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தன் ஆலயம் பற்றியதும் இந்த ஆலயம் அமைய பெற்றிருக்கின்ற கருக்காய்த்தீவு கிராமத்தினுடைய தனித்துவமான பண்புகள் தொடர்பாகவும் இந்த காணொளி மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். வாருங்கள், தொடர்ந்தும் இந்த காணொளியோடு இணைந்திருப்போம். இலங்கையின் வடமாகாணத்தில் கிளிநொச்சி மாவட்டத்தில் பூநகரி பிரதேசத்தில் உள்ள கருக்காய்த்தீவு கிராமத்தின் மத்தியில் அமைய பெற்றிருக்கின்ற திருத்தலம்தான் இந்த கருக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தன் ஆலயம். இந்த ஆலயத்திற்கு நீண்ட வரலாறு இருக்கிறது. தமிழர்களின் ஆதிக்குடிகளான நாகர்கள் பூநகரி பிரதேசத்தில் பரவலாக வாழ்ந்தமைக்கான தடயங்களும் சான்றுகளும் காணப்படுகின்றன. அந்த ஆதி நாகர்களுடைய வழிபாட்டு தெய்வமான நாகதம்பிரான் வழிபாட்டு முறை இந்த பூநகரி பிரதேசங்கள் எங்கும் பரவலாக காணப்படுவதை நாங்கள் அறியலாம். அந்த வகையில்தான் கருக்காய்த்தீவு கிராமத்திலும் இந்த நாகதம்பிரான் வழிபாட்டு முறை நாகர்களால் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ஆரம்பத்தில் நாகதம்பிரான் ஆலயமாக காணப்பட்ட இந்த கருக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தன் ஆலயம் பின்னர்தான் முருகன் ஆலயமாக பரிணமித்திருப்பதை நாங்கள் அறிய முடிகிறது. இந்த கருக்காய்த்தீவு கிராமத்தில் வாழ்கின்ற ஆதிக்குடிகளால் இந்த ஆலயம் பூஜிக்கப்பட்டு வந்திருக்கிறது. பின்னர் இங்கே பல்வேறு திருப்பணிகளால் இந்த ஆலயம் சிறிது சிறிதாக வளர்ந்து தற்போது ஒரு பெரு விருட்சத்தை நோக்கி சென்று கொண்டிருப்பது நாம் அனைவருக்கும் இது மிகவும் பெருமைக்குரிய ஒரு விடயமாகும். இந்த ஆலயம் அமைப்பதற்கான முழு திருப்பணி தொண்டுகளும் இந்த கற்காய்த்தீவு கிராமத்தை சார்ந்தவர்களே செய்து வருகிறார்கள். கூட்டாகவும் தனியாகவும் ஒன் கிராமம் சார்ந்ததாகவும் பல்வேறு திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் வருகின்ற ஆறாம் மாதம் பத்தாம் தேதி நடைபெற இருப்பதாக ஆலய நிர்வாகத்தினர் அறிவித்திருக்கிறார்கள். கருக்காய்த்தீவு மண்ணிலே அமைய பெற்றிருக்கின்ற இந்த கருக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தன் ஆலயமானது பூநகரி பிரதேசத்திலே எந்த இடத்திலும் கண்டிருக்க முடியாத அளவு முழுமையாக கருங்கல்லால் அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு முருகன் ஆலயமாக இன்று காட்சியளித்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய மூலஸ்தானம் ஆதியில் அமைக்கப்பட்ட வெண் வெண் வைரக் கற்களை கொண்டு இருக்கின்ற போதிலும் அதனைத் தொடர்ந்து காணப்படுகின்ற அனைத்து மண்டபங்களும் முழுமையாக கருங்கல்லால் அமையப்பெற்றிருப்பது இதனுடைய மிக சிறப்பு வாய்ந்த ஒரு அம்சமாக காணப்படுகிறது. இந்த ஆலயமானது ஆகம முறைப்படி முறையாக அமைய பெற்றிருப்பதுடன் தென்னிந்திய கட்டிட மரபை பின்பற்றி பல சிற்பிகள் சில ஆண்டுகளாக மிகவும் தத்ரூபமாகவும் மிகவும் நுட்பமாகவும் செதுக்கப்பட்டிருக்கின்ற கலை அம்சங்களை இந்த கருங்கல் ஆலயம் முழுவதிலும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிகவும் நுட்பமான முறையில் அனைத்து கலை அம்சங்களும் இங்கே பொழிந்தெடுக்கப்பட்டிருப்பது மிகவும் வியக்கக்கூடிய ஒரு அம்சமாக காணப்படுகிறது. ஒவ்வொரு தூணிலும் ஒவ்வொரு சுவரிலும் மிகவும் நுட்பமான ஒரு அங்க சிதவுமின்றி மிக மிக தத்ரூபமாக செதுக்கல்கள் நடைபெற்றிருக்கின்றன. மிகவும் பிரமிக்கத்தக்க வகையிலே இங்கே ஆறுமுகப் பெருமானுடைய ஆறு முகங்களும் அவருடைய அங்க அபயங்களும் மிகவும் தத்ரூபமாக இந்த ஆலய சுவரிலே செதுக்கப்பட்டிருப்பது மிகவும் பார்ப்பவர்களை பிரமிக்க வைக்கின்ற ஒரு கலையம்சமாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதனுடைய தூண்கள், சுவர்கள், சுவர் படிகள் அனைத்தும் மிக மிக நுட்பமான முறையிலே வடித்தெடுத்தது போல் செதுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறான ஒரு கலையம்சங்கள் பொருந்திய ஒரு ஆலயமாக இந்த கருக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தன் ஆலயம் மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய சிறப்பம்சத்தை நீங்கள் வருகின்ற போது வந்து பார்க்கலாம். அவ்வளவு மிக தத்ரூபமாக இவ்வாறும் செதுக்க முடியுமா என்ற அளவுக்கு இந்த ஆலயத்தினுடைய செதுக்கல் பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்றிருக்கின்றன. ஆனாலும் இந்த கறுக்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தன் ஆலயமானது ஆகம முறைப்படி அனைத்து அம்சங்களும் பொருந்தியதாக அமைய பெற்றாலும் அதனுடைய பல திருப்பணிகள் இன்றும் முழுமை பெறாது காணப்படுவது திட்ட தெளிவாக தெரிகிறது. இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த கருங்கல் ஆலயத்தினுடைய கைவண்ணங்கள் மிகவும் சிறப்பாக தென்படுகின்றன அல்லவா? இவ்வாறு அமையப்பெற்ற இந்த முருகனாலயம் மிக விரைவிலே முழுமையடைந்து ஒரு பூரண ஆலயமாக காட்சியளிக்க வேண்டும். இதற்குரிய ஏனைய பணிகளையும் இந்த பக்தர்கள் நிறைவேற்றுவார்கள் என நம்புகிறோம். இதுதான் நான் முருகப்பெருமானுடைய அந்த ஆறு திருமுகங்களும் அவருடைய அவயவங்களும் மிக தத்துரூபமாக செதுக்கப்பட்டிருக்கின்றது என்று கூறியிருந்தேன். இவ்வாறாக இந்த ஆலயத்தினுடைய திருப்பணிகள் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து இந்த ஆலயத்தினுடைய ஆலயம் அமைய பெற்றிருக்கின்ற இந்த கறுக்காய்த்தீவு கிராமத்திற்கும் ஒரு தனித்துவமான பண்பிருக்கிறது. அது பற்றி ஆராய்வோம். இப்போது நீங்கள் பார்க்கிற போது கறுக்காய்த்தீவு கிராமம் வெறும் வெட்ட வெளியாக தெரிகின்றதல்லவா? இது கோடை காலம். தெரிவதெல்லாம் வெறும் தரிசு நிலங்கள் அல்ல, அவை அனைத்தும் விளைநிலங்கள். மாரிகாலமானால் சென் செந்நெற்பயிர்கள் வளர்ந்து பச்சை ஆறு ஓடும் பசுமையான கிராமம் அது. சென் நெற்பயிர்கள் தலை சாய்கிற போது மஞ்சள் ஆறு ஓடும் அழகான கிராமம் இது. மருதமும் நெய்தலும் முல்லையும் பின்னி பிணைந்த பண்பை கொண்ட கிராமம் இது. வயலும் வயல் சார்ந்த மருத நிலப் பண்பையே இந்த மக்கள் கடைப்பிடித்து இவர்களுடைய பிரதானமான வாழ்வாதார தொழிலாக நெற்செய்கையே காணப்படுகின்றது. இதனால்தான் இந்த கிராமத்திற்கு செந்நெல்புரம் எனவும் பெயர் பெற்றிருக்கிறது. இந்த கிராமத்தின் முல்லை நிலை பண்பு சற்று அருகிச் சென்றாலும் அதற்கு ஈடாக கற்பக தருவான பனை மரங்கள் நிறைந்த கிராமம் இது. இங்கே வாழ்கின்ற அனைவரும் பனம் பொருட்களை அதிகமாக கையாள்கிறார்கள். எனினும் போதை தரும் எந்த பொருட்களையும் பனையிலிருந்து உற்பத்தி செய்யாத பண்பாடு மிக்க மரபு மரபை கொண்ட இந்த கிராமம் தான் கறுக்காய்த்தீவு கிராமம். இந்த கறுக்காய்த்தீவு கிராமத்தில் வசிக்கின்ற அனைவரும் கல்வியிலே உயர்நிலை அடைந்திருப்பது பலருக்கும் வியப்புத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. இதற்கு காரணம் கூட இங்கே இரண்டு ஆலயங்கள் அருகருகே அமைந்திருப்பது என்றும் பலர் பேச கேட்டிருக்கிறோம். இங்கே ஆலயமும் வித்தியாலயமும் மிக அருகிலே அமைந்திருப்பது இந்த கற்காய்த்தீவு மண்ணுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு கொடை எனத்தான் கூற வேண்டும். அவ்வளவு பெருமைமிக்க இந்த அழகிய கிராமம் மாரி காலத்தில் மிகவும் அழகாக இருக்கும். இந்த கிராமத்தில் வசிக்கின்ற அனைவரும் அன்று தொடக்கம் இன்று வரை சைவ மரபையே கையாண்டு வருகிறார்கள். இங்கே இருக்கிற அனைவரும் சைவ சமயத்தை உடையவர்கள். சைவ மரபு கட்டி காக்கப்பட்டு வருகின்ற ஒரு தனித்துவமான கிராமம்தான் கற்காய்த்தீவு கிராமமாகும். எங்கு பார்த்தாலும் சைவ ஆலயங்களே இங்கே நிறைந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இங்கே தமிழ் தமிழை சரியாக உச்சரிக்கின்ற சுத்த தமிழ் பேசுகின்ற மக்களை இங்கே செறிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே சைவமும் தமிழும் ஓங்கி வளர்கின்ற ஒரு கிராமம்தான் இந்த கற்காய்த்தீவு கிராமம். இப்படியாக கற்காய்த்தீவு கிராமத்தின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆன்மீகம் மனித வாழ்க்கையில் பின்னி பிணைந்த ஒன்றாகும். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என அன்று ஆன்றோர் சொல்லிச் சென்றிருக்கிறார்கள். ஆலயம் என்பது ஆன்மாக்கள் லயப்படும் இடம் என்பது வேதாகமங்களில் தெளிவாக வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. பண்டைய மன்னர்கள் தொடக்கம் இன்றைய ஆட்சியாளர்கள் வரை ஆன்மீகத்தை வளர்ப்பது அவர்களுடைய தலையாய பணியாக இருந்திருக்கிறது. பண்டைய மன்னர்களின் பிரதானமான கொள்கை குளமும் கோபுரமும் என்பார்கள். மக்களுடைய பொருளாதார மேம்பாட்டுக்காக குளம் அமைத்து கொடுப்பதும், ஆன்மீகத்திற்காக ஆல் வழிபாட்டிடங்களை நிறுவி கொடுப்பதும் மன்னனுடைய க தலையாய பணியாக இருந்திருக்கிறது. தற்போது கூட ஆட்சியாளர்கள் ஆன்மீக ஈடேற்றத்திற்காக பல்வேறு பணிகளை நிறைவேற்றி கொடுப்பதை நாங்கள் நேரே கண்டு கொண்டிருக்கின்றோம். ஒருவனிடம் கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருந்தும் அவனுடைய மனதில் நிம்மதி இல்லையேல் வாழ்க்கையே வெறும் சூனியமாகிவிடும். உண்மையில் உடல் பலமா உளப்பலமா மேலானது என்கின்ற போது அங்கே உளம்தான் வெற்றி பெறுகிறது. எவ்வளவுதான் கோடி சொத்துக்கள் இருந்தும் அவனுக்கு மனதில் நிம்மதி இல்லை என்றால் வாழ்வே வெறுத்து போய்விடும். ஆகவே இங்கே ஒவ்வொருவரும் தங்களுடைய மனச்சுமையை மனப்பாரத்தை இறக்கி வைத்து தங்களுடைய ஐம்புலன்களையும் அடக்கி மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு நிச்சயமாக ஆலய வழிபாடுகள் மிக இன்றியமையாததாகும். ஆகவே அவன் தன்னுடைய மனச்சுமைகளை பாரங்களை ஆலயத்தில் இறக்கி வைத்து இறை வழிபாட்டில் ஈடுபட்டு அங்கே அந்த இறையருளை பெற்றுக்கொள்வதனூடாக அவன் ஒரு முழுமை பெறுகிறான். அந்த வகையில் கற்காய்த்தீவு கிராமத்தினுடைய ஆன்மீக வளர்ச்சிக்காக இந்த கற்காய்த்தீவு கல்வெட்டு திடல் கந்தன் ஆலயம் அமைக்கின்ற பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற மற்றும் உதவி வழங்கி கொண்டிருக்கின்ற பக்தர்கள் அனைவருக்கும் இந்த முருகப்பெருமானுடைய அருட்கடாட்சம் நிச்சயம் கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து கொண்டு, இவர்கள் செய்கின்ற இவ்வாறான திருப்பணிகளால் இவர்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைப்பதுடன் இவர்களுடைய இந்த திருப்பணிகள் என்றென்றும் இவர்களை நினைவு கூர்ந்து கொண்டுதான் இருக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை என கூறிக்கொண்டு இந்த காணொளியை நிறைவு செய்கின்றேன். நன்றி.